பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சந்தர்ப்பத்தில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன சயீத லமன் ஜுன்னிபல் ஃபிதன், இன்ன சயீத லமன் ஜுன்னிபல் ஃபிதன், இன்ன சயீத லமன் ஜுன்னிபல் ஃபிதன் வல மனிபு துலிய ஃபஸபர ஃபவாஹா என்று கூறினார்கள். அதாவது எங்களுக்கு தெரியும், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல ஹதீஸ்களில் எதிர்காலத்தில் பாரிய குழப்பங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், அநியாயங்கள், அட்டூழியங்கள், அனாச்சாரங்கள் உச்சத்தை தொடும் என்று எச்சரித்து பேசியிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான நிலையில் அல்லாஹ்வின் அருளையும் அன்பையும் பாக்கியங்களையும் வென்ற நிம்மதி வாழ்வை அடைந்து கொண்ட இருவர் குறித்தும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதில் ஒருவர்தான் கடுமையான குழப்பங்கள், பிரச்சனைகள், அனாச்சாரங்கள் ஏற்படுகின்ற பொழுது குழப்பங்கள், கலவரங்களிலிருந்து முற்றாக தவிர்த்து நிம்மதியான வாழ்வோ அமைதியான வாழ்வை வாழ்கின்றவர். இவர் உண்மையிலேயே அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் வென்ற பாக்கியசாலியாவார். இவர் குறித்து இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை மடக்கி மடக்கி கூறினார்கள். இன்ன சயீத லமன் ஜுன்னிபல் ஃபிதன், இன்ன சயீத லமன் ஜுன்னிபல் ஃபிதன், இன்ன சயீத லமன் ஜுன்னிபல் ஃபிதன் என்று. மற்றும் ஒருவர் இவ்வாறான குழப்பமான சூழ்நிலைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் போன்ற நிலைமைகள் ஏற்படுகின்ற பொழுது அதிலே தவிர்க்க முடியாத நிலையில் முகம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் ஆளாக்கப்படுகின்றார். இப்படியான நிலையில் அவர் அதிலிருந்து, பாவங்களிலிருந்து, அனாச்சாரங்களிலிருந்து, அநியாயங்களிலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு பொறுமையில் நிலைத்திருக்கின்றார். இவர் இறையச்சத்திலும் அல்லாஹுவின் அருளையும் அன்பையும் வென்ற பாக்கியசாலியாக இருக்கின்றார். இவருடைய நிலைமையை பொறுத்தமட்டில் ஆச்சரியமானதாகவும் இவர் பாராட்டுக்குரியவராகவும் இருக்கின்றார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். வல மணிபு துளிய ஃபஸபர ஃபவாஹா. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸ் எமக்கு கற்றுத்தர வருகின்ற பாடம் என்னவென்று சொன்னால், குழப்பங்கள், பிரச்சனைகள், அநியாயங்கள், அட்டூழியங்கள், கொலைகள் ஏற்படுகின்ற பொழுது, கலவரங்கள் உருவாகின்ற பொழுது எம்மால் முடியுமான வரை அதற்கு முகம் கொடுக்காமல் நாம் தவிர்ந்து வாழ வேண்டும் என்பதையே இந்த ஹதீஸ் வலியுறுத்துகின்றது.
எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே எமக்கு கூறினார்கள், சதகூனு ஃபிதன், எதிர்காலத்திலே கடுமையான குழப்பங்கள், பிரச்சினைகள், கலவரங்கள் உருவாகும். இவ்வாறான நிலையில் அல் காயிது ஃபீஹா ஹைரும் மினல் காயிம், அங்கே என்ன நடக்கின்றது என்று எட்டி பார்க்கின்றவரை, நின்று எட்டி பார்க்கின்றவரை விட அமர்ந்திருக்கின்றவர் மேலானவர். அந்த குழப்பங்கள் நடக்கின்ற திசையை நோக்கி நகர்ந்து செல்கின்றவர் நகர்ந்து செல்கின்றவரை விட எழும்பு பார்க்கின்றவர் மேலானவர். அல் காயிமு ஃபீஹா ஹைரும் மினல் மாஷி, அதனை நோக்கி நடந்து செல்கின்றவரை விட எழுந்து இருக்கின்றவர் மேலானவர். அதே போன்று அதற்கு நடந்து செல்கின்றவர் அதனை நோக்கி விரைந்து செல்கின்றவரை விட மேலானவர். அல் அல் மாஷி ஃபீஹா ஹைரும் மினஸ்ஸாயி, அதாவது இந்த குழப்பங்களிலிருந்து எந்த அளவுக்கு எம்மை தவிர்த்து கொண்டு பாதுகாத்து கொண்டு வாழ முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்து கொண்டு வாழ வேண்டும் என்பதையே இந்த ஹதீஸ் எமக்கு வலியுறுத்துகின்றது. எனவே தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷர்ரஃப லஹா தஸ்தஷ்ரிஃபுஹு, அந்த குழப்பங்களுக்கு முகம் கொடுக்கின்றவரை அது அழித்துவிடும். எனவே ஃபமன் வஜத மல்ஜஅன் அவ் மஆதன் ஃபல்யஉத் பிஹி, அப்படியான குழப்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது, பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது, அநியாயங்கள், அட்டூழியங்கள், பாவமான சூழ்நிலைகள் உருவாகின்ற பொழுது உங்களை எந்த அளவுக்கு பாதுகாத்து கொள்ள முடியுமோ அதற்கான பாதுகாப்பு தளம், காப்பிடம், புகலிடத்தை நீங்கள் அடைந்திருந்தால் அதனூடாக உங்களை தற்காத்து கொள்ளுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த போதனைகளை ஏற்று எமது வாழ்வில் எடுத்து நடந்து ஈருலகிலும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்வை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.